ANDHAGAN பத்தி நிறைய பேசணும். நீங்க வந்து ஒரு டைரக்டரா அந்த படத்தை பத்தி பேசுனீங்க. இன்னொரு பக்கம் உங்களுடைய ஆக்டிங் கெரியரும் வந்து ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்போ பிடி சார்ல வேற உங்களை வில்லனா பார்த்தோம், பயங்கரமா மிரட்டி விட்டுருந்தீங்கன்னு சொல்லலாம். ஸோ நீங்க அடுத்தடுத்து படம் பண்றீங்களா, எப்படி போயிட்டு இருக்கு சார்?
எனக்கு படம், ஏன்னா எனக்கு நிறைய பிஸ்னஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, எனக்கு அதுக்கே டைம் பத்தலை எனக்கு. ரெண்டாவது என்னுடைய கேரக்டர் வந்து கொஞ்சம் தப்பான கேரக்டராக தான் கேட்பாங்க. ஏன்னா இந்த ஆக்ரோஷமாக பண்ணோன்னா அப்படி தான் இருக்கணும்.
வில்லன் கதாபாத்திரமா தான்.
அந்த கரைகள் வந்து பிரசாந்த் மேலே வந்துடக்கூடாதுன்றதுனால நிறைய படங்கள் அவாய்ட் பண்ணேன். கதை சொல்லும்போது ஒன்று சொல்கிறாங்க, அப்புறம் போகும்போது இல்லாத சேட்டையெல்லாம் பண்ண சொல்கிறாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி இருக்கிற உண்மை.
ஸோ நீங்கள் சொன்னீங்க நம்ம நான் பண்ணுற அந்த கேரக்டர்ஸ் வந்து பிரசாந்தை பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு. ஸோ அவரை வில்லனா கேட்கறதுக்கு கூட அணுகுறாங்களா சார்? அந்த மாதிரி கதை கூட வருதா?
அவரை யாரும் வில்லனா எதிர்பார்க்க மாட்டாங்க. அவர் ஒரு சாஃப்ட் நேச்சர், ஒரு டான்ஸிங் ஹீரோ, ஒரு ஃபைட்டிங் ஹீரோ. அவரை போய் வில்லனாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. வேணா ஒரு ஒரு பிரதர் கேரக்டராக பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு தெலுங்கு படத்தில் கேட்டாங்க. அவங்க ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஆப்ளிகேஷனாக வந்து இது வந்து பிரசாந்த் தான் பண்ணணும்னு கேட்டப்போ அது தவிர்க்க முடியாமல் அந்த படம் பண்ணார். பட் அவர் இனிமேல் போய் இந்த ரீமேக்கு, இந்த சின்ன சின்ன படங்கள்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது.
ஓகே, இனிமே பெரிய திரைப்படங்கள்ல எதிர்பார்க்கலாம்.
பெரிய திரைப்படம் நல்ல திரைப்படங்கள்னு சொல்லலாம்.
ஓகே சார், ரொம்ப நல்ல பெரிய திரைப்படங்கள்லையும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லலாம். பிரசாந்த் சார் வந்து உங்களுக்கு தான் ஆசை அப்பாவா இது தெரியும்னு நினைக்கிறேன். பர்சனலாக இந்த ANDHAGAN படத்தை எவ்வளோ எதிர்பார்த்து காத்திருக்காருன்னு நினைக்கிறீங்க?
அவருடைய ஒவ்வொரு படத்தையுமே அவர் பெருசாக எதிர்பார்ப்பார். இந்த படத்தை மிக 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 பெருசாக எதிர்பார்க்குறார், அதுதான் சொல்லணும்.
அப்பாவும் பையனும் தாண்டி டைரக்டர் ஹீரோவா இந்த படத்தை நீங்க எப்படி?
அவரும் படத்தை பற்றி எதுவும் என்கிட்ட பேச மாட்டார். ஸ்பா ஸ்பாட்டுக்கு வந்து என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு நடிச்சிருவார். நானும் வந்து ஓவராக அவரை வந்து இப்படி பண்ண அப்படி பண்ணணும்லாம் எக்ஸ்ட்ரா வேலை வாங்குறது கிடையாது.
ஜென்ரலாக ஒரு படத்துல வந்து டைரக்டர் ஹீரோ அப்படின்னாலே ஒரு ஹீரோ வந்து டைரக்டர்கிட்ட நான் இது இப்படி பண்ணிக்கிறேன் அப்படி பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி தலையீடுகள் இருக்கும்.
அந்த மாதிரி தலையீடு பிரசாந்த்கிட்ட எந்த டைரக்டர்கிட்டுமே கிடையாது. அவருக்கு நடிகர் திலகம் கூப்பிட்டு சொன்னார், தம்பி நீ வந்து பெரிய நடிகனாக வருவ, ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நான் இது நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், காலையில் ஏழு மணி ஷூட்டிங்னா ஆறரை மணிக்கே மேக்கப் போட போயிடு.
ஓகே ஓகே.
ரெண்டாவது ஒரு டைரக்டர் என்ன சொல்கிறானோ அதை மட்டும் பண்ணு. இப்போது உனக்கெல்லாம் தெரியும் அவன் ராங் ஷாட் வச்சான், கேமரா இங்கே வச்சுருக்கான், லைட் அங்கே இருக்குன்னு பார்த்து இது சரியில்லை அது சரியில்லை இந்த கேரக்டர் இப்படி பண்ணலாம்லாம் பேசாத. அவன் என்ன சொல்கிறானோ படம் ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி கேரக்டர் கேளு, அதில் நீ எப்படி டெவலப் பண்ணலான்னு யோசி. ஆனால் அவனை மீறி நீ எதுவும் வந்து பண்ணிடாத, கேட்டுறாத. அதை இன்றைக்கும் பிரசாந்த் வந்து காலையில் ஆறு மணி ஷூட்டிங்னா அஞ்சு மணிக்கு ஸ்பாட்டில் இருப்பார். டைரக்டெலாம் வந்து அலறுவாங்க, என்ன சார் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்களேன்னு. இதே மாதிரி டைரக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் கேட்டு அவங்க எதிர்பார்க்கறத பண்ணிட்டு போயிடுவார்.
ANDHAGAN படத்துல வந்துட்டு பிரசாந்த் சார் வந்து நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னும் போது ஸ்பெஷல் இன்புட் பிரசாந்த் சாரோட ஆக்டிங்ல இருந்து எடுத்தது என்னவா இருக்கும் சார்?
அவருடைய பியானோ டேலண்ட்டை இதில் காமிச்சிருக்கோம். அவரால் பியானோ எந்த அளவுக்கு வாசிக்க முடியுங்கிறத பியானோ கலைஞர்கள் பார்த்தாலே அதிசயிக்கிற விதமாக நிறைய இடங்களில் அவர் வந்து பண்ண வச்சுருக்கோம்.
நிறைய இன்டர்வியூஸ்ல பிரசாந்த் சார் உங்களை பத்தி சொன்னது என்ன அப்படின்னா, என்ன கேட்டாலுமே கிடைச்சிரும், உடனே எனக்கு இது வேணும் அப்படின்னா அது வீட்டில் இருக்கும், இந்த மாதிரி நான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கணுன்னா அதுக்கான டீச்சர் வந்து வீட்டில் இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். ஒரு அப்பாவா பையனுக்கு எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துடணும் அப்படிங்கிறதுல எப்பவுமே கான்சியஸாக இருப்பீங்களா சார் இப்போ வரைக்கும் கூட?
எனக்கு பதினாலு வயசு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டார். எனக்கு வந்து அப்போவே ஏழு பிள்ளைங்க.
இல்லை, ஒரு பையன் தான். ஓகே சார், நான் வேற
அப்போவே ஏழு பிள்ளைங்கன்னா நாலு சிஸ்டர்ஸ், மூணு பிரதர்ஸ்.
உங்க கூட பிறந்தவங்க.
எல்லாத்தையுமே பா ஆமாம், அந்த நேரத்தில் ஒரு ஸ்ட்ரகிளிங் பீரியடில் சில ஏக்கங்கள்லாம் இருக்கும்.
ஓகே ஓகே.
இப்போ அந்த ஏக்கங்கள் வந்து ஒரு கேக் ஷாப் பார்த்தா கேக் சாப்பிட்ணும், பிஸ்கெட் ஷாப் பார்த்தா பிஸ்கெட் சாப்பிட்ணும், அது மாதிரி ஏக்கங்கள் நிறையா இருக்கும். ஆனால் இது யங் ஸ்டேஜில் ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனா, காலேஜ் படிக்கிற பையனா இந்த ஏக்கங்கள் வந்து நிறையா சில்ட்ரனுக்கு இருக்கும். இந்த ஏக்கங்கள் எனக்குள்ளே இருந்ததுனால நான் எனக்கு வந்து பிரசாந்த் வந்த உடனே நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகி வேர்ல்டு ஃபுல்லாக டூர் பண்ணிகிட்டு இருந்த பீரியடு. அந்த மாதிரி ஏக்கங்கள் வந்துடக்கூடாதுன்றனால அவங்க நினைக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்களை பண்ணணும்னு. இப்போது ரெண்டு சக்கர சைக்கிள் அவர் ரெண்டு வயசுலேயே வந்துச்சு. அதே மாதிரி அவர் நினைக்கிறதுக்கு முன்னாடியே சில விஷயங்கள் வேணுங்கிறதுனால இது ஸ்பெஷல் கைண்ட் ஆஃப் மியூசிக்ஸ் அவருக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தேன். அதுவே நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. அதனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர் கம்ப்யூட்டரில் உட்காந்து ஒரு கம்ப்யூட்டர் கிராஃபிக் இன்ஜினியர் ஆகணுன்ற ஒரு வெறியில் இப்போ இப்போவும் அவருடைய மேக்ஸிமம் டைம் கம்ப்யூட்டரில் தான் இருக்காது. இப்போது சின்ன வயசில் வந்து ஒரு அப்பாவோ அம்மாவோ பையனை எந்த ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுன்னு அவங்க தானே டிசைட் பண்ணணும். ஒரு ரெண்டு வயசு குழந்தை நான் இந்த ஸ்கூலில் தான் படிப்பேன்னு அப்போ சொல்ல முடியாது. நம்ம சில நேரங்களில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம். நீனா அவ அந்த பிள்ளைக்கு டாக்டர் ஆவான்னு சொல்லு, இன்ஜினியர் ஆவான்னு சொல்லுன்னு நிறைய ஃபேமிலியில் சொல்லிக் கொடுப்பாங்க. இது அவங்களுக்குள்ளேயே ஊற ஆரம்பிச்சிடும். அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு சுதந்திரமாக இண்டிவிஜுவலாக அவங்களே டிசைட் பண்ணுற மாதிரி அவங்க தேவைன்னு எதுவுமே ஏங்கிடக்கூடாதுன்றதுக்காக நிறைய விஷயங்கள் நான் பண்ணேன்.
ஒரு அன்பான விஷயமாவே நான் இதை கேட்குறேன், எவ்வளோப்பா கொடுப்பீங்க அப்படின்னு பிரசாந்த் சார் சைட்லேருந்து ஒரு ரிப்ளை வந்திருக்கா சார் எப்பயாவது?
அதை விட சொல்லணுன்னா நான் பெரிய பெரிய கிஃப்டட் ஃபாதர்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கும் ஒபீடியண்ட்டாக ஒரு சன்னா எதை செஞ்சாலும் அப்பாக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும், கேட்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு அருமையான சன். அவர் எனக்கு சன்னாக கிடைச்சதுக்கு நான் வந்து கொடுத்து வச்சுருக்கேன்.
நோ சொல்லாம இப்போ வரைக்கும் அந்த அப்பா பேச்சை தட்டாத ஒரு அழகான பிள்ளையா தான் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு ரொம்பவே கிஃப்டடான விஷயமா இருக்கும் சார். ஸோ கம்பேக் அந்தகனுக்கு வந்தோம் அப்படின்னா இண்டஸ்ட்ரியில ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ் புதுசு புதுசாக வந்துட்டாங்க, எவ்வளோ ஹிந்தி ஹீரோயின்ஸ்லாம் கூட உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் சிம்ரன் அவங்கள சூஸ் பண்ணீங்க?
பிரசாந்த் வந்து பாம்பேலேருந்து எக்கச்சக்கமான ஆர்டிஸ்டோடு நடிச்சிட்டார். அவர் வந்து நிறைய புது ஹீரோயின்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணார். இப்போ ரோஜாவாகட்டும், ஸ்னேகா ஆகட்டும், நிறைய புது ஹீரோயின்ஸ், அவர் நடிக்காத ஹீரோயின்ஸே கிடையாதுங்கிற மாதிரி பாம்பேலேருந்து இறக்குமதிகள் நிறையா இருந்தது. இப்போது இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு நடிப்பு தெரிஞ்ச ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆர்டிஸ்ட் வேணுங்கிறது தான் என்னுடைய தேடலாக இருந்தது. அப்படியே யோசனை பண்ணி பார்க்கும்போது இதுக்கு முன்ன இருந்த டைரக்டர் வந்து எனக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் ஆர்டிஸ்ட் வேணும்னு சொல்லி கேட்டார். அந்த இங்கிலீஷ் ஆர்டிஸ்ட்டு கூட பேசணும், பெரிய சம்பளம் கேட்டாங்க. ஆனால் நடிப்பு வராதுன்றது என் மைண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. ஒரு ஒரு வெஸ்டர்ன் ஆர்டிஸ்ட்க்கு எப்படி ஒரு இந்தியன் பர்ஃபார்மன்ஸ் வரும், இந்த கலாச்சாரத்தோடு இருக்கிற பர்ஃபார்மன்ஸ் வருங்கிறது எனக்குள்ளே ஒரு கேள்வியாக இருந்தது. இருந்தாலும் அந்த டைரக்டர் அதுக்கப்புறம் இல்லைன்னொன்னா நான் சிம்ரன்கிட்ட பேசி சிம்ரன் அக்செப்ட் பண்ணுச்சு. இந்த கேரக்டருக்கு வேறு யாருமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ். ஒரு நடிப்பு பேயின்னு தான் சொல்லணும் இந்த படத்தில். அவ்வளோ வேலை வாங்கியிருக்கா, அதை வந்து பொறுமையாக பண்ணியிருக்கு. யாருக்கு பேர் வருதோ இல்லையோ, சிம்ரனுக்கு இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய பேர் வரும். அநேகமாக அவார்ட்ஸ் ஏதாவதுன்னா ரீமேக் ரைட்ஸுக்கு நேஷ்னல் அவார்டு கிடைக்காது. லோக்கல் ஆர்ட் சேனல்ஸில் ஏதாவது அவார்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா எல்லா அவார்ட்ஸுமே சிம்ரனுக்கு தான் வரும்.
சார்? அந்த அளவு ஆக்டிங் இருக்கு.
ஆக்டிங் இருக்குது, பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ். அதான் சொன்னேன், நடிப்பு பேய்.
ஓவர் ஆக்டிங் எங்கேயோ வந்துருச்சோ அப்படின்ற ஒரு ஃபீல் இல்லையா சார்? சார் டைரக்டரா கேட்குறேன்.
ஓவர் ஆக்ட் பண்ண வச்சுருக்கேன்.
ஓகே, பண்ண வச்சிருக்கீங்களா? என்ன காரணத்துக்காக சார் அப்படி?
ஏன்னா அந்த கேரக்டர் வந்து ஒரு இப்போ ஒரு கொடூரமான வில்லன் வந்து சிரிச்சுக்கிட்டே குத்த முடியாது, அது வந்து வேறு ஸ்டைல் ஆகிடும். அவன் ஆக்ரோஷமாக வந்து குத்துனா தான் அந்த குத்தலுக்கு ஒரு இது இம்பேக்ட் இருக்கும். அது மாதிரி இந்த கேரக்டர் வந்து இப்படி கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ண வைக்கணும்னு சொல்லி ஓவர் ஆக்ட் பண்ண வச்சுருக்கேன்.
ஸோ நம்ம பையனை வச்சு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு டைரக்டராக இந்த படத்தை இப்போ ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா சார், இது எப்படி இருக்கு?
ஒரு டைரக்டருங்கிறது வந்து ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி, பெயிண்டர் மாதிரி. இப்போ ஒவ்வொரு பெயிண்டருக்கு ஒரு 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 கோடு இருக்கும், ஒரு ஸ்கோப் இருக்கும். இந்த மாதிரி ஜானலில் பண்ணலாம், ஹிஸ்டாரிக்கல் பெயிண்டிங் பண்ணலாம், இல்லைன்னா கலர்ஃபுல்லாக மாடர்ன் ட்ரெண்டில் படம் பெயிண்ட் பண்ணலாம். அது மாதிரி ஆஸ் அ டைரக்டர் இந்த படத்தை வந்து ஒரிஜினல் ஹிந்தியிலேருந்து எப்படி கொஞ்சம் கதையை கெடுத்துடாமல் மாற்றாமல் இது என்ன பண்ணுனால் இதனுடைய டேஸ்ட் நல்லா அப்படி இருக்குன்ற மாதிரி பிளான் பண்ணி கொஞ்சம் சிரமப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கோம். எல்லாமே கோஆப்ரேட்டிவ் எஸ்டாப்ளிஷ் ஆர்டிஸ்ட். சிம்ரனாக இருக்கட்டும், பிரியானந்த் ஆகட்டும், Samuthirakani, K S Ravikumar sir, Yogi Babu, எல்லாமே வந்து establish, well establish fantastic artist. நம்ம சொல்கிறத உள்வாங்கி டக்கு டக்குன்னு பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்கள். அதனால் எனக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக இருந்தது. படத்தை வந்து கிராண்டாக பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது.
Okay sir. So Andhadhun நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு ஹிந்தி படம். ஸோ அதுலேருந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஸ்பெஷலாக என்ன கொண்டு வந்திருக்கீங்க சார் இந்த படத்தில்?
இதை ஸ்பெஷலாக கொண்டாடணும்னு நினச்சி நான் இதில் வந்து தைப்பொங்கலுடைய கும்மி அடிக்கிற சாங்கோ இல்லை ஏதாவது ஒரு கல்யாண வீட்டு சாங்கோ இதில் நுழைக்க முடியாது. அதனுடைய அதனுடைய எசன்ஸ் கெடாமல் சின்ன சின்ன இப்போ வந்து அதில் ஒரு கேரக்டருக்கு இங்கே ஊர்வசி போட்டிருக்கோம். ஊர்வசி ஒரு நடிப்பில் அந்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட், அதுக்கு தீனி போடணும். அப்போ அந்த அந்த அவங்களுடைய கேரக்டர் எப்படி டெவலப் பண்ணுறது, வேறு என்னென்னலாம் பண்ண வைக்கலாம், அப்படி யோசனை பண்ணி. அதே மாதிரி யோகி பாபு. ஸோ இப்போது ஊர்வசிக்கு பிரதராக யோகி பாபு இதில் நடிச்சிருப்பார். அவருக்கு என்ன பண்ணால் இதில் வந்து அவருடைய கேரக்டர் வந்து கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் ஆகும், எக்ஸ்டெண்ட் ஆகுங்கிற மாதிரி பிளான் பண்ணி அப்படி தான் பண்ணியிருக்கோம். பட்டுக்கோட்டை பிரபாகர் டைலாக் எழுதியிருக்காரு. நான் வந்து அடிஷ்னல் டைலாக்ஸ்லாம் நான் வந்து சீனில் ஸ்பாட்டில் வந்து போகும்போது அதுக்கு என்ன தேவையோ அந்த சீனை மாற்றி மாற்றி பண்ணுறது, இப்படி நிறைய விஷயங்கள் இது பண்ணியிருக்கோம்.
Okay sir. So நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரொம்ப பெரிய க்ரூவாக இருக்குது, எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள். ஸோ ஆக்டிங் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருடைய நடிப்புக்கும் ஒரு தீனி போடணும். அந்த மாதிரி இவ்வளோ பேரையும் நடிக்க வைக்கணும், எல்லார்கிட்டையும் ஒர்க் பண்ணணும். நீங்கள் இதுக்கு முன்னாடியும் நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க.
நான் சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு. இப்போ ஒரு ஐம்பது வருஷமாக வண்டி ஓட்டுற டிரைவருக்கு ஒரு புதுசாக ஒரு லாரியை கொடுத்து ஓட்டுங்கன்னு சொன்னால் அவருக்கு கஷ்டமாக இருக்க போகுது.
அதில் ஆளுங்க நிறைய இருந்தாலும் இல்லைனாலும்.
மாதிரி எல்லாரும் தெரியும், என் மேலேயும் ஒரு சில பிரியம் இருக்கும் ஆர்டிஸ்ட்கெல்லாம். வந்து கோஆப்ரேட்டிவாக ஸ்பாட்டில் இருந்து நம்ம நினச்சதை சொல்கிறத செஞ்சு அதில் அதில் ஒன்றும் ஒரு வித்தியாசமான விஷயங்கள் இல்லை. நார்மலாக ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பண்ணுற மாதிரி தான் இருந்தது.
ஓகே சார், அதுதான் என்னோட நெக்ஸ்ட் கொஷினாகவும் இருந்துச்சு சார். ஸோ நீங்கள் பிரசாந்த் சார் உங்களுடைய படம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நடிக்கிறவங்க கிட்ட இருந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு அன்பு எப்படி இருந்துச்சு சார்? அது ஓ உங்கள் படமா நான் வந்து பண்ணித்தரேன், இது நல்லா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட இருந்து ஒரு அணுகுமுறை இருந்திருக்கும், அது எப்படி இருந்துச்சு சார்?
அப்படி தான் நம்ம இருக்கோம் சினிமாவில் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு. இப்போது director K S Ravikumar sir இருக்கார். அவர் படத்தில் நான் நடித்ததும் இல்லை, பிரசாந்த் நடித்ததும் இல்லை. ஆனால் நாங்கள் வந்து எங்கே மீட் பண்ணாலும் பேசுவோம், பண்ணுவோம். நான் கேட்ட உடனே உடனே இம்மீடியட்டாக நான் வரேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும், சமுத்திரக்கனி ஆகட்டும், யோகி பாபா ஆகட்டும், ஊர்வசி எனக்கு கூட ஹீரோயினை ரெண்டு படம் பண்ணியிருக்கு. கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாக வந்தாங்க. எந்த கேரக்டர் இருந்தாலும் உங்களுக்காக நாங்கள் பண்ணுவோன்னு தான் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்தாங்க.
சார் அது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான பாண்ட்.
அது ஒரு பெரிய கிஃப்ட்.
ஆமாம் சார். இந்த ANDHAGAN வந்துட்டு ஒரு பியானிஸ்ட் பற்றிய கதை அப்படின்னு எங்களுக்கு தெரியும். மியூசிக் எந்த அளவு இதில் மெயினாக ப்ளே பண்ணியிருக்கு சார்? அண்ட் சந்தோஷ் நாராயணன் அவருடைய மியூசிக் வந்து எந்த அளவு இம்பேக்டை கிரியேட் பண்ணும்?
இது பிரசாந்துடைய பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா அவருடைய பியானோ ஆர்டிஸ்ட்ன்றதுனால அவருடைய பியானோ திறமைகளை இதில் வெளிப்படுத்தணுன்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா, லிதியன் நாதஸ்வரம்னு சொல்லி ஒரு யங் ப்ராடிஜி பியானிஸ்ட் இருக்கார். இந்த ப்ராடிஜி பியானிஸ்ட்டை வச்சு நாங்கள் சில ஸ்கோர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி பிரசாந்த் அவரோட உட்காந்து அந்த ஸ்கோரெல்லாம் வாசித்து லைவாக பார்க்கும்போது அவர் அந்த எப்படி வாசித்தார்ன மாதிரி இருக்கும். ஸோ லிதியன் நாதஸ்வரனுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த படத்தில் எக்கச்சக்கமாக இருக்கும். அதே மாதிரி கார்த்திக் நடித்ததுனால அவருடைய படங்களுக்கு மியூசிக்கெல்லாம் இளையராஜா கிட்ட நாங்கள் ரைட்ஸ் வாங்கி ஒரு மூணு சாங் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது மியூசிக்கலாக நல்லாயிருக்கும்.
Okay sir. So concert அப்படின்னு சொன்னாலே அதுக்கு முன்னோடி அப்படின்னு அது பிரசாந்த் சார் தான் நினைக்கிறேன். ஸோ ஏகப்பட்ட கண்ட்ரீஸில் ஏகப்பட்ட கான்சர்ட். ஸோ இப்போ அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துட்டுருக்கு, நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ இப்போ பிரசாந்த் சார்ட்டேருந்து அந்த மாதிரி கான்சர்ட் நாங்கள் எதாவது எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக பண்ணுவார். அது நிறையா கேட்டுட்ருக்காங்க. இப்போது எங்களுடைய ஆடியோ ரிலீஸே மலேசியாவில் பண்ணலான்னு இருக்கோம். அப்புறம் படத்தினோட ப்ரீமியரு துபாயில் பண்ணலான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதே மாதிரி கான்சர்ட் கேட்டுட்டு நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. பட் இப்போ இப்போ அவருடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இப்போ படங்கள் பண்ணுறதுல தான் இருக்குது. அதனால் ஒரு டைம் கேப் பார்த்து பண்ணணும். ஏன்னா இப்போ போயிட்டு திரும்பியும் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் டான்ஸ் ஆடி அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி ட்ராவல் பண்ணி போகிறதெல்லாம் இப்போது இந்த சினிமா நடிப்புலேருந்து அவர் கொண்டு போயிடுங்கிறதுனால இப்போ அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிட்ருக்காரு. நல்ல படங்கள் வந்த பிற்பாடு கண்டிப்பாக பண்ணுவார்.
ஃபைனலாக ஒரு கொஷின் என்னென்னா, இந்த ANDHAGAN படம் கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும். ஸோ அஸ் அ டேரக்டராக பிரசாந்த் அவர்களுடைய அப்பாவா இந்த படத்துக்கு நீங்கள் வாங்க ஆடியன்ஸா அப்படின்னா ஏன் வர சொல்லுவீங்க அப்படின்னு ஆடியன்ஸ்க்கு ஒரு வாட்டி சொல்லிடுங்க sir.
படத்தை வந்து அந்த ரெண்டு மணி நேரம் போகிறதே தெரியாமல் உங்களை என்கிராஸ் பண்ணி அந்த கிளைமேக்ஸை பார்த்துட்டு வெளியில் வரும்போது இது இன்னொரு தடவை படத்தை பார்த்தா என்ன இது புரியும் அப்படின்னு திரும்பியும் படம் பார்க்குறது உண்டான. நான் அதே மாதிரி தான் பண்ணேன். ஹிந்தியில் படம் பார்க்கும்போது பாம்பேக்கு போயிருந்தேன். ஒரு தேட்டருக்கு போய் படம் பார்த்தேன். நிறைய இடத்துல சிரிக்கிறாங்க, நிறைய இடத்துல ஒரு மாதிரி ஷாக்காகி உட்காந்துருக்காங்க. அது ரிப்பீட்டடாக இருந்தது. அடுத்த நாள் தேட்டருக்கு போனால் எங்கே முதல் நாள் சிரித்தாங்களோ எங்கே சைலண்ட்டாக இருந்தாங்களோ அது கண்டினியூ ஆச்சு. மூணாவது நாள் போனால் மூணாவது நாள் அதே மாதிரி தான் இருந்தது. நீங்கள் வந்து ரெண்டு மணி நேரத்தை மறந்து ஒரு நல்ல படம் பார்த்தோன்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லுவேன். இதுதான் நான் சொல்ல வர்றது.
Such a wonderful time with you. நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்தையும் தகவலையும் எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி சார்.
ட்ரெண்ட் டாக் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும், உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். God bless you.
கோட்டை பற்றி கேட்கலான்னு நினைக்கிறேன்.
விஜய் சொல்லவே வேண்டாம், எல்லா விதத்துலையும் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஒண்டர்ஃபுல் ஹீரோ. கதையும் வந்து பிரம்மாண்டமான கதைன்னு பிரசாந்த் ஒரு தடவை சொல்லியிருக்காரு எனக்கு. ஒரு அஞ்சு வருஷம் பிரசாந்த் வந்து இந்த படத்துக்காக பாடியெல்லாம் டெவலப் பண்ணி பெருசாக்கி டூயல் ரோலுன்றதுனால கிராஃபிக்ஸ் எக்கச்சக்கமாக பண்ண வேண்டியிருந்தது. இந்த மூணு டா மூணு டான்சர்ஸுமே ஆடுறது வந்து ஒரு மூணு பேருமே பாண்ட் டான்சர்ஸ்.
ஒரு பக்கம் கோட் வருது, இன்னொரு பக்கம் இந்த திரைப்படம் வர இருக்கு. Is that's a comeback actually?
அவருக்கு வந்து கம்பேக்கே கிடையாது.
என்ன ஸ்ட்ரகிள்லாம் இருந்துச்சு, ஏன் இவ்வளோ தாமதம், என்னதான் ஆச்சு?
ஒரு டைரக்டரு அது வந்து அவர் அவர் வேற ஒரு படத்தினுடைய கமிட்மெண்ட்டோடு இருந்ததுனால இந்த படத்தில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஒரு நல்ல படம் எடுத்தும் அதை சரியாக ரிலீஸ் பண்ண முடியாத சூழ்நிலையில நாங்கள் வந்து சிக்கிக்கிட்டோம்.